Tamil மக்களுக்கான பாரிய வெற்றி, கனேடிய உச்ச நீதிமன்றத்தின் அதிரடி தீர்ப்பு. உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டுவர புடின் முன்வைத்துள்ள திட்டம். மியன்மாரில் ஏற்பட்டுள்ள நிலநடுக்கம், நூற்றுக்கும் மேற்பட்டோர் பலி. அனுராதபுரம் போதனா வைத்தியசாலை விவகாரம், அடையாளம் காணப்பட்ட சந்தேக நபர். ஹக்கீமுடன் ரகசிய ஒப்பந்தத்தை மேற்கொண்டுள்ள தமிழரசு கட்சி. கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை, விடுக்கப்பட்டுள்ள கடும் எச்சரிக்கை. தமிழர் பிரதேசங்களில் தொடரும் காவல்துறையினரின் அடாவடி, எடுக்கப்படவுள்ள அதிரடி நடவடிக்கை. ஜனாதிபதியின் செலவீனங்கள் தொடர்பில் வெளியான தகவல். தமிழ் இனப்படுகொலை அறிவூட்டல் வாரம் என்று அழைக்கப்படும் சட்டம் மூலம் நூற்றி நான்கை எதிர்த்து இலங்கை குழுக்கள் தாக்கல் செய்த வழக்கை கனேடிய உச்சநீதிமன்றம் நிராகரித்து தள்ளுபடி செய்துள்ளதாக ஒன்டாரியோ மாவட்ட சட்டமன்ற உறுப்பினர் விஜய் தணிகாசலம் தெரிவித்துள்ளார். இந்த சட்டம் ஒவ்வொரு ஆண்டும் மே பதினெட்டாம் திகதியையும் ஒன்டாரியோவில் தமிழ் படுகொலை அறிவூட்டல் கிழமையாக குறிப்பிடப்படுகின்றது. மே இரண்டாயிரத்தி ஒன்பதில் முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலையின் இறுதிக் கட்டங்களில் படுகொலை செய்யப்பட்ட பல்லாயிரக்கணக்கான தமிழ் மக்களை நினைவுகூரும் நேரமாக இது அனுஷ்டிக்கப்பட்டு வருகின்றது. இந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு ஒன்டாரியோ சட்டமன்றத்தால் நிறைவேற்றப்பட்ட இந்த நூற்றி நான்கு சட்டத்தை ரத்து செய்யும் முயற்சியில் பல சிங்கள அமைப்புகளால் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. குறித்த முயற்சிகள் தமிழர் துன்பங்களை அழிக்கவும் அங்கீகாரத்தை தடுக்கவும் நோக்கமாக கொண்ட மறுப்பு பிரச்சாரம் என்று தமிழ் கனேடிய அமைப்புகளும் சட்ட வல்லுநர்களும் பரவலாக கண்டனங்களை வெளியிட்டு வந்தனர். இவ்வாறானதொரு பின்னணியில் ஒன்டாரியோ நீதிமன்றங்களில் இந்த சட்டத்தை ரத்து செய்வதற்காக தொடர் தோல்வியடைந்த சட்ட முயற்சிகளை கருத்தில் கொண்டு கனேடிய உச்ச நீதிமன்றம் இந்த வழக்கை தள்ளுபடி செய்துள்ளது. இதுகுறித்து கருத்து வெளியிட்ட சட்டமன்ற உறுப்பினர் விஜய் தணிகாசலம், இது கனடாவிலும் உலகெங்கிலும் உள்ள தமிழ் மக்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி என தெரிவித்துள்ளார். அத்தோடு முதல்வர் டக்ஃபோர்ட் தனது சட்டமன்ற சகாக்கள், அறுபதிற்கும் மேற்பட்ட தமிழ் அமைப்புகள், சமூக உறுப்பினர்கள் மற்றும் குறிப்பாக மசோதா நூற்றி நான்கை பாதுகாக்க அயராத முயற்சிகள் எடுத்த தமிழ் இளைஞர்களுக்கும் தான் நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவிப்பதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். கனடா உச்ச நீதிமன்றத்தின் இந்த வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பானது இழந்த அப்பாவி உயிர்களை அங்கீகரிப்பதாகவும் தமிழ் இனப்படுகொலைக்கான நீதிக்கான உலகளாவிய இயக்கத்தில் ஒரு மைல்கல்லாக செயற்படும் என்றும் விஜய் தணிகாசலம் மேலும் கூறியுள்ளார். போரை முடிவுக்கு கொண்டுவர உக்ரைனில் தற்காலிக நிர்வாகம் அமைக்க வேண்டுமென ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் பரிந்துரை செய்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதன் மூலம் உக்ரைனில் புதிய தேர்தல்களை நடத்தி முக்கிய ஒப்பந்தங்களை மேற்கொண்டு போரை முடிவுக்கு கொண்டு வரலாம் என புடின் தெரிவித்துள்ளார்.
மர்மன்ஸ்க் நகரில் கடலோர படை வீரர்களுடன் பேசிய போது உலக நாடுகள் இணைந்து இந்த தற்காலிக நிர்வாகத்தை அமைக்கலாம் என புடின் தெரிவித்துள்ளார். ஐக்கிய நாடுகள் சபை, அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகள் மற்றும் ரஷ்யாவின் கூட்டாளி நாடுகள் இணைந்து ஒரு தற்காலிக நிர்வாகத்தை உருவாக்கலாம் என்றும் பின்னர் உக்ரைனில் ஜனநாயக தேர்தல் நடத்தி மக்கள் ஆதரவு பெற்ற ஆட்சியை அமைத்து இரு நாடுகளுக்கும் இடையே அமைதி ஒப்பந்தம் குறித்து பேசலாம் என தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் இதற்கு உக்ரைன் அரசு எந்த பதிலும் அளிக்கவில்லை என தெரிவிக்கப்படுகின்றது. இதனிடையே அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் ரஷ்யாவுடன் நேரடி பேச்சுவார்த்தை நடத்த விரும்புவதாக தெரிவித்துள்ளார். அத்தோடு இப்போருக்கு விரைவில் தீர்வு காண அவர் முயற்சிப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டது. இருப்பினும் வெள்ளை மாளிகை வெளியிட்ட அறிக்கையில் உக்ரைன் நிர்வாகம் அந்த நாட்டின் அரசியல் சட்டத்தின்படி மக்கள்தான் தீர்மானிக்க முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மியன்மாரில் ஏற்பட்ட நிலநடுக்கத்தில் குறைந்தது நூற்றி நாற்பத்தி நான்கு பேர் உயிரிழந்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அத்தோடு நூற்றுக்கணக்கானோர் காயமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. மியன்மாரின் மெண்டலே பகுதியில் ஏழு தசம் ஏழு ரிக்டர் அளவுகோலில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. வடக்கு மற்றும் மத்திய தாய்லாந்தின் தொலைதூர பகுதிகளிலும் நிலநடுக்கம் உணரப்பட்டது. இதேவேளை தாய்லாந்தின் பாங்காக் நகரிலும் நேற்று வெள்ளிக்கிழமை ஏழு தசம் மூன்று ரிக்டர் அளவிலான நிலநடுக்கம் உணரப்பட்டது. அத்தோடு தாய்லாந்தில் கட்டிடங்கள் இடிந்து விழுந்ததில் பலர் சிக்கிக் கொண்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையின் பெண் வைத்தியரை தகாத செயற்பாட்டுக்கு உட்படுத்திய சம்பவத்தின் பிரதான சந்தேக நபரான முன்னாள் ராணுவ வீரர் இன்றைய ஆள் அடையாள அணிவகுப்பின் போது அடையாளம் காணப்பட்டுள்ளார். ஆள் அடையாள அணிவகுப்பு அனுராதபுரம் பிரதம நீதவான் நாலக்க சஞ்சீவ முன்னிலையில் நடைபெற்றது. அதன் பின்னர் வழக்கு நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. குற்ற சம்பவம் தொடர்பான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதுடன் சந்தேக நபரை மீண்டும் விளக்கமறியலில் வைக்குமாறு அனுராதபுரம் தலைமையக போலீஸ் சிறுவர் மற்றும் மகளிர் பணியகம் மேலதிக அறிக்கைகளை சமர்ப்பித்து கோரியிருந்தது. இந்த கோரிக்கைகளை ஏற்றுக்கொண்ட நீதவான் சந்தேக நபரை எதிர்வரும் ஏப்ரல் பத்தாம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிட்டுள்ளார். எவ்வாறாயினும் சம்பவம் தொடர்பில் ரகசிய வாக்குமூலம் அளிக்க அனுமதி வழங்குமாறு சந்தேக நபரினால் அனுராதபுரம் பிரதம நீதவானிடம் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையின் உளவியல் நோய் விசேட வைத்தியர் ஒருவரிடம் சந்தேக நபரை முன்னிலைப்படுத்தி மருத்துவ அறிக்கைகளை பெற்றுக்கொண்ட பின்னர் அவரது கோரிக்கை தொடர்பில் ஆராய்வதாக நீதவான் தெரிவித்துள்ளார். முறைப்பாட்டாளர் ஆன பெண் வைத்தியர் சார்பில் ஜனாதிபதி சட்டத்தரணி காலிங்க இந்ததிச உள்ளிட்ட சட்டத்தரணிகள் குழாம் முன்னிலையாகியிருந்தது. எனினும் சந்தேக நபர் சார்பில் இன்றும் சட்டத்தரணி எவரும் நீதிமன்றத்தில் முன்னிலையாகவில்லை. வடக்கு அரசியல்வாதிகளின் சித்தாந்த போக்கை மாற்றியமைத்து அவர்களுக்கு கிழக்கிலும் ஒரு அரசியல் நிலைப்பாடு காணப்படுகின்றது என்ற விடயத்தை பாடமாக புகட்ட வேண்டும் என முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவனேசத்துறை சந்திரகாந்தன் தெரிவித்துள்ளார். கடந்த பதினான்காம் திகதி முஸ்லிம் காங்கிரசுடன் இலங்கை தமிழரசுக் கட்சி ஒரு ஒப்பந்தத்தை செய்திருந்தது என இதன்போது சிவனேசத்துறை சந்திரகாந்தன் கூறியுள்ளார். அவ்வாறெனில் கிழக்கு மக்களுக்கு தெரியாமல் வடக்கின் தலைவர்கள் ரகசிய ஒப்பந்தம் ஒன்றை செய்துள்ளமை இதன் மூலம் அம்பலமாகியுள்ளது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். மேற்கு சப்ரகமுவ, தெற்கு, மத்திய மற்றும் உவா மாகாணங்களிலும் குருநாகல் மாவட்டத்திலும் பிற்பகல் இரண்டு மணிக்கு பிறகு மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. இதன் அடிப்படையில் சப்ரகமுவ மற்றும் தெற்கு மாகாணங்களில் சில இடங்களில் ஐம்பது மில்லிமீட்டருக்கும் அதிகமான ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்தோடு மேற்கு சப்ரகமுவ, மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களிலும் காலி, மாத்தறை மற்றும் குருநாகல் மாவட்டங்களிலும் காலை வேளையில் மூடுபனியுடன் கூடிய வானிலை எதிர்பார்க்கப்படலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக உள்ளூர்மயமாக்கப்பட்ட பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் சேதங்களை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. காவல்துறையினர் அராஜகங்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுப்பதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீ பவானந்தராஜா தெரிவித்துள்ளார். சங்கானை பிரதேச அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நேற்று இடம்பெற்றது. அண்மை காலமாக காவல்துறையினர் அடாவடிகள் அதிகரித்துள்ளன. கடந்த சில தினங்களுக்கு முன்னர் கூட காவல்துறையினர் நெல்லியடியில் ஒரு வீட்டுக்குள் சென்று அடாவடியில் ஈடுபடுகின்ற காணொலி வெளியாகியிருந்தது. இதற்கு நீங்கள் என்ன நடவடிக்கை எடுக்கின்றீர்கள் என கேள்வி எழுப்பியிருந்தனர். இதற்கு பதிலளித்த நாடாளுமன்ற உறுப்பினர் காவல்துறையினருக்கு போதிய அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டுள்ளன. இருந்தாலும் காவல்துறையினர் சில இடங்களில் தாங்கள் நினைத்தபடிதான் நடந்து கொண்டிருக்கின்றனர்.
அவர்களது செயற்பாடுகள் பிழையாக இருந்தால் அந்த காவல்துறையினருக்கு எதிரான சட்ட நடவடிக்கை எடுப்போம் என அவர் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதியின் போக்குவரத்து செலவினத்தை வெளியிட்டால் ஜனாதிபதியின் பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தலை விடுவிக்கும் என ஜனாதிபதி செயலகம் தெரிவித்துள்ளது. தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் மூலம் கோரப்பட்ட தகவலுக்கே குறித்த பதில் வழங்கப்பட்டுள்ளது. கடந்த ஜனவரி மாதம் முப்பத்தி ஓராம் திகதி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க யாழ்ப்பாணம் வந்து சென்றமைக்கான செலவினம் மற்றும் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திற்கு ரணில் விக்ரமசிங்க வருகை தந்து சென்றமைக்கான செலவினம் தொடர்பில் கடந்த ஐந்தாம் திகதி மாவட்ட செயலகத்தின் ஊடாக தகவல் கோரப்பட்டது. தொடர்ந்து ஜனாதிபதி செயலகத்தினூடாக கடந்த பதினேழு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று தகவல் கிடைத்தமைக்கான ஆவணம் வழங்கப்பட்டது. இந்த நிலையில் நேற்றைய தினம் ஜனாதிபதியின் யாழ் விஜயம் தொடர்பான தகவல் ஜனாதிபதியின் பாதுகாப்பினை நேரடியாக பாதிக்கும் ரகசிய தகவல்களாக இருப்பதால் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டின் பனிரெண்டாம் இலக்க தகவல்களுக்கான உரிமைச் சட்டத்தின் பிரிவின் ஏற்பாடுகளுக்கு அமைய குறித்த தகவல்களை வழங்க முடியாது என குறிப்பிட்டு மேன்முறையீடு மேற்கொள்ளுமாறும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்தோடு கடந்த காலங்களில் ஜனாதிபதியின் யாழ் வருகை தொடர்பில் ஊடகவியலாளர்களால் கோரப்படும் தகவல்கள் வழங்கப்பட்டுள்ளன. அண்மையில் வெளிநாட்டு விஜயம் மேற்கொண்ட ஜனாதிபதியின் செலவினம் தொடர்பில் தகவல்கள் வெளியிடப்பட்டுள்ளது.